சலாம் அலைக்கும் சர்க்கார்.
அலைக்கும் சலாம் தாவூத். வா, இவை எல்லாமே உனக்குத்தான். எதை வேண்டுமென்றாலும் எடுத்துக்கொள். இனி நீ வேறு நான் வேறு அல்ல. இதோ பெற்றுக்கொள்.
மன்னிக்க வேண்டும், வேண்டாம் வேண்டாம் சர்க்கார்.
வேற என்ன வேண்டும்? கஜானா சாவியே வேண்டுமானாலும் உன்னிடம் தருகிறேன். போதும் என்ற அளவுக்கு பொன்னையும் பொருளையும் தருகிறேன். கேள் தாவூத், கேள்.
சர்க்கார், பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு நான் யாருக்கும் உதவி செய்வது கிடையாது. கடமைக்காக செய்தேன்.
அதற்கு ஈடாக உனக்கு என்ன பரிசு தருவதென்றே எனக்கு தெரியவில்லை. ஆற்காட்டில் சரிபாதிக்கு உன்னை சுல்தான் ஆக்கட்டுமா?
எனக்கு வேண்டாம் சர்க்கார்.
சரி, அறுபது பாளையக்காரர்களுக்கு மேலான அதிபதியாக உன்னை நியமிக்கிறேனே.
அந்நிய நாட்டை அடிமையாக்கும் ஆசை எனக்கு கிடையாது.
உனக்கு மனமில்லாவிட்டாலும் என் மனமகிழ்ச்சிக்காவது நீ வேண்டியதை கேள் தாவூத், கேள்.
எனக்கு வேண்டியது
என்ன வேண்டும் சொல் தாவூத், சொல். அல்லாவின் மீது ஆணை, நீ கேட்பது எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக தருகிறேன். சொல் தாவூத், சொல்.
எனக்கா? என் தாய்நாடு.
தாய் நாடா? என்ன சொல்லுகிறாய் தாவூத்?
என் வாழ்க்கையின் அந்தரங்கத்தை சொல்லுகிறேன் சர்க்கார். ஆட்சிக்கு உரிமையுள்ளவன் நான் தான் என்பதை இந்த உலகம் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. அந்த உண்மையை ஊரறிய விளக்க வேண்டும். என் தாயின் மீது உள்ள களங்கத்தை துடைக்க வேண்டும்.
தாவூத், உன் தாயின் மீது களங்கமா?
மன்னிக்க வேண்டும். அந்த சோக சம்பவத்தை சந்தர்ப்பம் வரும்போது சொல்லுகிறேன். இப்போது என்னை வற்புறுத்தாதீர்கள் சர்க்கார். எப்படியாவது என் தாய்நாட்டை மீட்க வேண்டும். இதுதான் என்னுடைய ஒரே லட்சியம்.
கொஞ்சம் புரியும்படி சொல் தாவூத். எது உன் தாய் நாடு?
செஞ்சி.
செஞ்சி. இது அளவுக்கு மீறிய ஆசை.
இல்லை, இது எனது பிறப்புரிமை.
செஞ்சி இப்பொழுது சுதந்திர நாடு
இருக்கலாம், ஆனால் எனக்கு உரிமை உள்ள செஞ்சி நாடு தரங்கட்டவர்களின் கையிலே தவறாக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது.
எப்படியோ இப்போது சுதந்திர பட்டயம் அவர்கள் கையில் இருக்கிறது தாவூத்.
சர்க்கார், அந்த பட்டயம் அவர்களிடம் இல்லாவிட்டால்
ஒருவேளை உன் திட்டம் நிறைவேற மார்க்கம் உண்டாகலாம். ஆற்காட்டின் படைபலம் எப்பொழுதும் உனக்கு பக்கத்துணையாக இருக்கும். ஆனால் அந்த பட்டயத்தை கொண்டு வருவதுதான் முடியாத காரியம்.
ஏன் முடியாது?
தொண்டையில ஒன்னையும் காணமே.
இல்லைங்களே, ரெண்டு நாளா பாட முடியாம கெட்டிக்கிட்டு இருக்குங்களே. ஆ
அப்போ சப்பாத்தி பரோட்டா எல்லாம் தாராளமா போகுது இல்ல?
ஆ அது நேரத்துக்கு நேரம் போகுதுங்க.
அப்போ இது சங்கீத தொண்டை இல்ல, சாப்பாட்டு தொண்டை.
ஏங்க? இல்லைங்க, நான் ரொம்ப நல்லா பாடுவேனுங்க. ரெண்டு நாளா தான் பாட முடியாம கஷ்டப்படுறேன். ஆ.
இரு இரு. பிபி, ஏ பிபி, இந்த வெத்தலை பாக்கு எடுத்துவா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்துரு. அந்த விசிறி எடுத்துவா, இந்த கண்ணாடி எடுத்துவா, இந்த நூறு எங்க?
நூறு இல்ல.
என்னங்க இது? அங்க வெளிய நோயாளிங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க.
எத்தனை பேர் வந்திருக்கான்?
எட்டு பேர் வந்திருக்காங்க.
நேத்து பத்து பேர் வந்திருந்தாங்களே.
அப்போ ரெண்டு பேர் போயிருப்பாங்களோ என்னவோ?
ஏய், ரெண்டு பேர் போயிருப்பாங்களா?
இல்லைங்க, வேற வைத்தியரை பார்க்க போயிருப்பாங்களோ.
அதானே கேட்கிறேன்.
அதை சொல்ல வந்தேன்.
சரி, இருக்க சொல்.
ஆ சரி,
இந்த இது சாப்பாட்டோட இதையும் முழுங்கும்.
ம், என்ன வேறுது?
இது அதிமதுரம்.
ஓஹோ, அது வருமா?
ஆமா, சலா கொஞ்சம் தீ.
சொல்லாங்க.
ஓ, வந்துட்டியா? என்ன இதெல்லாம்?
நீங்க கேட்டது இனிமே கேட்க போறது எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துட்டு வந்துட்டேன்.
ம், என்ன விளையாடுறியா நீ?
உங்களுக்கு வயசு இருபது, எனக்கு பதினாறு. உங்களோட விளையாடுறேன்.
அப்படின்னாலே இதுதான் ஒண்ணு.
இந்த பாருங்க, நான் அடுப்ப பாக்குறதா உங்களை பாக்குறதா? காலாகாலத்துல என் பையனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க.
நம்ம பையனுக்கு கல்யாணம் தானே?
நடக்காது.
என்னடா நடக்காது?
ஒண்ணும் இல்லைங்க, அங்க ஒரு குழந்தைக்கு பச்சைவாதம், அது இப்பவே நடக்கணுங்கிறான். அது நடக்குங்களா? நடக்காதுன்ட்டு.
போடா, கல்யாண பேச்சு பேசும்போது நடக்காது வைக்காதுன்னு போடா.
போ, போய் நோயாளியோட நீ உட்கார். ஐயோ, ஆமா, கல்யாணம்ங்கிறிய அது கொஞ்சம் யோசிச்சு செய்ய வேண்டாம்.
நீங்க யோசிச்சுக்கிட்டே இருங்க, நான் யோசிச்சு ஒரு பொண்ணை தீர்மானம் பண்ணிட்டேன்.
வீட்டுக்கு தலைமை நானு, பொண்ணை நீ தீர்மானம் பண்ணிட்டியா? நான் ஒண்ணு தீர்மானம் பண்ணிருக்கிறேன், அந்த பொண்ணை தான் பையனுக்கு கட்டணும்.
நான் சொல்ற பொண்ணதான் என் பையனுக்கு கட்டணும்.
முடியாது, நான் சொல்ற பொண்ணை தான் கட்டணும்.
நான் சொல்ற பொண்ணதான் என் மகன் கட்டிக்குவான்.
ஏன் நான் சொன்னாதான் கேப்பா.
நான் சொன்னாதான் கேப்பா.
பாப்பமா பாக்கணுமா?
பாக்கலாமா? பாக்கலாமான்னு பாக்கலாம். அண்ணன்
மகனே முகமது, நான் சொல்றது தானே கேட்பேனே.
ஏப்பா, நான் சொல்றதானே கேட்பேன்.
ரெண்டு பேர் சொல்வதையும் கேட்பேன் அம்மா.
அப்பா அண்ணனுக்கு ரெண்டு பொண்டாட்டி.
என்னது?
அப்பா ஒண்ணு பாத்திருக்காங்க, அம்மா ஒண்ணு பாத்திருக்காங்க.
என்ன பாரு?
நான் சொல்ற பொண்ணை தானே நீ கல்யாணம் பண்ணிக்குவே.
ஆஹா, நான் சொல்ற பொண்ணதான் கட்டிக்குவான் என் மகன்.
ம்,
ரெண்டு பொண்டாட்டிக்காரன் பாடு திண்டாட்டங்கிறது சரியா தானே இருக்குது.
என்னடா அது?
இல்லைங்க, ரெண்டு பொண்டாட்டிகளுக்குள்ள தகராறு வந்துருச்சு. புருஷன் மண்டையை உடைச்சு அனுப்பி விட்டாங்க. இதான் வந்திருக்கான்.
போட போட போ.
எதுங்க?
சமயம் தெரியாம மகமத்.
அப்பா, ஏற்கனவே நான் ஒரு பெண்ணை தீர்மானம் செய்திருக்கிறேன். அவளையே மணந்து கொள்வேன் என்றும் வாக்கு கொடுத்து விட்டேன்.
அப்படியா? அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டியா நீ? ஏண்டா அப்ப ஒருத்தனா இருக்க என்கிட்ட கேட்காம வாக்கு கொடுத்துட்டியா? நீ சொல்ற பொண்ணும் இல்ல, நான் சொல்ற பொண்ணும் இல்ல, அவனா தீர்மானம் பண்ணிட்டானாமே, நீ சம்மதிக்காத.
நீங்களும் சம்மதிக்காதீங்க. வந்துருவானா அவன் வீட்டுக்குள்ள, நான் பாக்குறேன். அப்ப அண்ணன் சொல்றதையும் சேர்த்து மூணா கட்டிட்டா போச்சு.
நியாயம் சொல்றேன், நியாயம். டா, இது ராஜா கிட்ட தான் போகணும். அங்க போய் தான் இதுக்கு நியாயம் கேட்டாகணும். டேய் வா வாடி.
ராணியம்மா, ராணியம்மா, மோ ராணியம்மா, ராணியம்மா, வீட்டுக்கு நான் பெரியவன், என் சொல்ல ஒருத்தரும் மதிக்கிறதில்ல.
அம்மா, இவர் வைத்தியர், வியாதிக்கு மருந்து கொடுக்கட்டும், பத்தியம் சொல்லட்டும். வீட்டுக்கு மருமக பாக்குறது ஏன் வேலை இல்லையா? இவர் மருந்தை பத்தி தான் பேசணும், மருமகளை பத்தி ஏன் பேசுறாரு?
மகாராணி, கூட வாழ வேண்டியவன் நானு. எனக்கு பிடிச்சவளா இருக்க வேண்டாமா? அப்பாவுக்காக ஒருத்தி, அம்மாவுக்காக ஒருத்தி, எனக்காக ஒருத்தி, மூணு பெண்டாட்டிங்களா?
ஆசைய பாடுற ஆசைய மூணு பெண்டாட்டியா? நான் சொல்ற பெண்ணைத்தான் நீ கட்டிக்கணும்.
முடியாது, நான் சொல்ற பணம் தான் நீ கட்டிக்கணும்.
விசித்திரமான வழக்கு.
மகாராணி.
ஏய், நீ பேசாத.
ஏன் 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 பேசக்கூடாது? பேச.
அம்மா, என்னுடைய நல்வாழ்க்கை உங்களுடைய ஒரு சொல்லில் தான் இருக்கிறது.
அப்படியா? அப்போ இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்றது ரொம்ப கஷ்டம் போல இருக்கே. அம்மா, இப்படி வாருங்கள். நீங்கள் நினைச்சிருக்கிற பெண்ணின் பெயரை இதுல எழுதுங்க.
ஏய், என்ன ஒட்டகமாகற? குழந்தை சுருக்கு அங்க பாக்காத, இங்க திரும்பு.
நீங்க போங்க. வைத்தியரையா, நீங்களும்
எழுதுறேன். இதோ எழுதிட்டேன்.
நீங்கள் போகலாம். முகமது, இப்படி வாருங்க.
என்னம்மா சிரிக்கிறீர்கள்? இந்த பெண்ணையே எனக்கு எனக்காக நீங்க
காக்கா பிடிக்கலாம், காக்கா பிடிக்கலாம், காக்கா பிடிக்கிறேன். நீ நீ ஒத்துக்க வேண்டாமா?
வைத்தியரே, ஆத்திரப்பட வேண்டாம். உங்கள் எல்லோருக்கும் பொதுவாக நான் ஒரு பெண்ணின் பெயரை சொல்லுகிறேன்.
போச்சுடா.
பயப்படாதீங்க. இப்ராஹிம் ராவுத்தர் மகள் ஆயஷா.
எனக்கு தான் வெற்றி, எனக்கு தான் வெற்றி.
எனக்கு
கிடையாது கிடையாது, எனக்கு தான் வெற்றி.
சும்மா இருங்க, எனக்கு தான் வெற்றி.
கிடையாது.
இல்லை இல்லை, நான் நினைத்த பெண் தான்.
நான் நினைச்ச பொண்ணை சொல்லியாச்சு.
நீங்க இப்பதான் கூட சேர்ந்துட்டு குதிக்கிறீங்க, எனக்கு தான் வெற்றி.
சண்டை போட வேண்டாம்.
ஆமா சரி.
நல்ல குடும்பத்தில் இருக்கிறவங்க மனமெல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கும். நீங்கள் மூவரும் நினைத்தது ஒரே பெண்ணைத்தான். இதோ பாருங்க.
அடே அடே, ஆமா, ஆயிஷா ஆயிஷா ஆயிஷா.
வனமேவும் ராஜகுமாரா, வளர்காதல் இன்பமே தாராய். வனமேவும் ராஜகுமாரா, வளர்காதல் இன்பமே தாராய். மனமோகனா சுகுமாரா, மனமோகனா சுகுமாரா, மறவேன் உன்னை எழில் தீரா, மறவேன் உன்னை எழில் தீரா.
வனமேவும் ராஜகுமாரி வளர்ஜோதியே சுகுமாரி, வனமேவும் ராஜகுமாரி வளர்ஜோதியே சுகுமாரி. மனம் போலே நாம் இனி பாரில், மனம் போலே நாம் இனி பாரில், மகிழ்ந்தே செல்வோம் மதன் தேரில், மகிழ்ந்தே செல்வோம் மதன் தேரில். நிழல் நீயே தேகம் நானே, நிஜம் ஏது கேள் பெண்மானே. நிழல் நீயே தேகம் நானே, நிஜம் ஏது கேள் பெண்மானே.
மலர் மேவும் தென்றல் போலே நிலை மாறுதே உன்னாலே, மலர் மேவும் தென்றல் போலே நிலை மாறுதே உன்னாலே. மனமேவும் ராஜகுமாரா, மல்லாடும் வீரரெல்லாம் ஆ, ஆ, மல்லாடும் வீரரெல்லாம் வணங்க வரும் மன்னவரே. அல்லாவின் அருளாலே எனக்கெனவே பிறந்தவரே. ஆ, ஆ, ஆ.
உல்லாச வேளையிலே ஓவிய பூங்காவினிலே ஆ ஆ உள்ளன்பால் தேடி வந்தே உறவாடும் பூங்குயிலே, உறவாடும் பூங்குயிலே. கலை வீசும் கண்களாலே கனிந்தேன் கண்ணே அன்பாலே.
கவி பாடும் இன்பத்தாலே கவர்ந்தாய் கண்ணா இந்நாளே. வளமாகும் காதலினாலே
வளமாகும் காதலினாலே மகிழ்வாகினோம் மென்மேலே. நிழலோடு தேகம் போலே நிஜ வாழ்வில் நாம் இனிமேலே வளமாகும் காதலினாலே.
இயலோடு இசை போலே எழில் மேவும் சோலையிலே இணையில்லா ஜதை சேர்ந்ததே. ஆ
புயல் மேவும் அலை போலே பொங்கிடும் காதலரா பொறாமை கொள்ள நேர்ந்ததே. ஆ வனமேவும் ராஜகுமாரி வளர்ஜோதியே சுகுமாரி. வனமேவும் ராஜகுமாரி வளர்ஜோதியே சுகுமாரி.
மனமோகனா சுகுமாரா, மனமோகனா சுகுமாரா, மறவே உனை எழில் தீரா, மறவே உனை எழில் தீரா.
வளமாகும் காதலினாலே மகிழ்வாகினோம் மென்மேலே. நிழலோடு தேகம் போலே நிஜ வாழ்வில் நாம் இனிமேலே.
ஏய், இருந்தாலும் பெரிய ஆளுன்னு இப்பதான் தெரியுது. ஆமா, எப்ப எங்களுக்கு எல்லாம் கல்யாண சாப்பாடு?
சரிதான் சரிதான், உங்களுக்கு தெரியாமலா? ஏற்பாடை நீங்க தானே செய்யணும்.
தேவையில்லையே.
ஓ, வந்துட்டீங்களா?
செங்கமலா,
நீங்களா? எங்க வந்தீங்க?
எனக்கு ஒரு உபகாரம் செய்யணும்.
உபகாரமா?
ஆமா, ஒரு உயிரினை காப்பாத்தணும்.
எனக்கு ஒண்ணு வைத்தியம் தெரியாது.
அடாடாடா, அப்படி சொன்னா எனக்கு பைத்தியமே பிடிச்சிருமே.
இப்ப ரொம்ப நிதானத்தோட இருக்கிறதாக அபிப்பிராயமா?
செங்கமலா, நீ என்ன சொன்னாலும் கேட்கிறேன், எதை சொன்னாலும் நான் செய்ய தயாரா இருக்கேன். இந்த இடத்தை விட்டு மட்டும் என்ன போன்னு சொல்லாத நீ.
சேனாதிபதி, மரியாதையா போறியா இல்ல சத்தம் போடட்டுமா?
இது மரியாதை சேனாதிபதி இல்ல. இங்க பாரு, அதோட உன் கையால என்ன கொண்டு விடு நீ. செங்கமலா, கொஞ்சம் எப்படி முகத்தை திருப்பி உன் கடைக்கண்ணால என்ன பாரு. வேணும்னா உன் காலில் வேணும்னாலும் விழுவுறேன்.
இது என்ன பெரிய தொல்லையா போச்சு.
சரி, இன்னைக்கு ராத்திரி ஊர் அடங்கினதும்
செங்கமலம் வரம் கொடுத்த வனிதாமணியே, இன்னைக்கு ராத்திரி எப்படி இங்க நான் வந்துடுறேன். நீ இருக்கிற நகையெல்லாம் போட்டுக்கிட்டு புது பொண்ணு மாதிரி கண்ணுக்கு அப்படியே குளிர்ச்சியா நீ காட்சி அளிக்கணும்.
பிபி
என்னங்க
மகாராஜனா இரு. பாத்தியா,
இப்படி வாங்க. இவங்கெல்லாம் யாருங்க?
யாரோ வெளியூர் பசிக்குதுன்னாங்க, கூப்பிட்டு வந்தேன்.
என்னங்க உங்களோட ஒருவேளை வேவு பாக்குறவங்களா இருந்தாங்கன்னா?
அப்படியெல்லாம் ஒண்ணு இருக்காது. ரொட்டி கட்டி செஞ்சுதான் எடுத்துவா. ஓ
நம்ம ஜனங்க எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்காங்க பத்தியா? இப்ப வேடிக்கை பாரு. ஆமா, அவங்க என்னமோ சொன்னாங்களே அது.
அவங்க ஒண்ணு சொல்ல, நான் தான் ரொட்டி சாப்பிடுறதுக்கெல்லாம் கொண்டேன்.
அது இல்ல, இந்த வேவு.
ஆமா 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 ஆமா, ரொட்டி வேவுதுன்னு சொல்லி. உட்கார் தம்பி, உட்கார். அம்மா
என்ன வைத்தியரையா, நீங்களே இரும்புறீங்களே.
என்னமோ ரெண்டு நாள் இருக்கு.
அப்ப ஒண்ணு செய்யுங்களேன், இந்த கொத்தமல்லி, அக்கரா, சித்திரத்தை இந்த மூணையும் போட்டு ஒரு கஷாயம் பண்ணி மூணு வேளை சாப்பிடுங்க, சரியா போயிடும்.
என்னது? பாரு, வைத்தியருக்கே வைத்தியம் சொல்றான், குறும்புக்காரன் தான் போட்டுருக்கு.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக இந்த ஊருக்கு வந்திருக்கீங்க?
அதாவது ஊரை சுத்தி பார்க்கலாம்னு அப்படியே வந்தோம். அதோட நாளைக்கு விழான்னு சொன்னாங்க பாருங்க, அதை அப்படியே ராஜாவையும் பார்த்துட்டு அப்படியே போலான்னு. ஆமா, உங்க ராஜா எப்படி இருப்பாரு?
ஆறடி உயரத்துல எட்டு அடி சுத்தளவுல நல்ல வாட்ட சாட்டமா இருப்பாரு. போருமில்ல?
ஐயோ, அப்ப அவரால் நடக்கவே முடியாது.
நடக்கிறதா அசையவே முடியாது சொல்லு. அதாவது மலை பிஞ்சு,
என்ன சொன்னேன்? மலை பிஞ்சா? எங்க ராஜாவை பத்தி மலை பிஞ்சு நீ எந்திரி.
அதாவது சாப்பிட்டுட்டு
முடியாது, சாப்பாடு கிடையாது. எந்திரி எந்திரி. ஒண்ணு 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 நாட்டு அறுத்து போட அறுத்தாமா?
இந்தாங்க, நீங்க ஏன் அப்படி உயிரை விடுறீங்க? உங்க ராஜா என்ன காரியத்தை சாதிச்சு விட்டாரா?
ஆஹா,
அவரு மலை உச்சியில அரண்மனை கட்டிக்கிட்டு சௌக்கியமா காத்து வாங்கிட்டு இருக்காரு.
உச்சி மேல உட்கார்ந்திருக்காரா? அப்ப ஊர்ல நடக்கிறது அவருக்கு எப்படி தெரியும்?
அப்படி சொல்லு.
புருஷனும் பொஞ்சாதியும் சேர்ந்து எங்க ராஜாவை கிண்டல் பண்றீங்க நீங்க. வா, உன்னை ராஜாவை கொண்டு விடணும்.
என்ன ராஜா ராஜா ராஜா, உங்க ராஜாவுக்கு ரெண்டு கொம்பு முளத்துக்கு குத்திடுவாரு.
வா. ஐயோ, பாரு, கொம்பு முளைச்சு ராஜாவுக்கா கொம்பு?
என்ன
ஒரே கொம்பு கொம்பு முளைச்சாம கம்பவுண்ட் கூட கம்பவுண்ட். ஏய், போ போ நீ போ ராஜா என்ன போ அப்பா வாப்பா வாடா.
முடியும்? நான் இங்கதான் இருப்பேன்.
ஐயோ விடு நீ. அப்பா
என்ன விளையாட்டு இது?
ராஜாவா? அரசே, இது என்ன விளையாட்டு?
உங்களை போன்ற நாட்டுப்பற்று கொண்டவர்கள் இருப்பதால் தான் நாட்டிலே அமைதியும் ஆனந்தமும் நிரந்தரமாக நிலவுகிறது.
அம்மா, ராஜா உச்சி மேல மட்டும் இல்ல, ஊர்லயே இருக்கிறாருன்னு இப்போ தெரியுதா?
தெரிஞ்சு போச்சே.
முகமது, இப்படிப்பட்ட தாய் தந்தையர்களை பெற்ற நீ உண்மையிலேயே பாக்கியவான். வா, வரட்டுமா?
சலாம்.
வணக்கம்.
நீ இங்கே இருக்க கமலா. ஆஹா, உன் அழகை பார்த்து ரசிக்க ரெண்டு கண்ணு போதாது. ஆஹா, அந்த ராவணனுக்கு இருந்த மாதிரி இருபது கண்கள் இருந்தாதான் உன் அழகை கண்டு நான் ரசிக்க முடியும். இந்த இருக்கிற வெளிச்சத்துல இந்த விளக்க வேற குறைச்சிட்டிய. என்ன உடம்பெல்லாம் ஜில்லுன்னு இருக்கு.
நீங்க தானே சொன்னீங்க இருக்கிற நகையெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு நல்லா ஜில்லுன்னு இருந்தீங்க.
என்ன சொன்ன?
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறது என்னுடைய கணவருக்கு தெரிந்து விட்டா?
அவன் கிடக்கிறான் மடப்பயல்.
ச்சே, அது என்ன அப்படி பேசுகிறீர்கள்? கல் என்றாலும் கணவன், புல் என்றாலும் புருஷன்.
கமலா கமலா, நம்ம ஆனந்தமா இருக்கிற நேரத்துல அந்த அப்பாவை ஏன் நினைக்கிற நீ? கமலா கமலா கமலா, உன் முகத்தை இப்படி திருப்பி உன் கண்ணை என் மேல தூக்கி போட. கமலா,
கூச்சமா இருக்கு, கூச்சமா இருக்கு.
கூச்சம் கூச்சமா? இதோ பட்சணம் கொண்டாந்துருக்கேன், நான் எடுத்துரட்டுமா? கமலா கமலா, சாப்பிடு சாப்பிடு. எனக்கா நீ ரொம்ப பசியா இருந்திருக்க போல் இருக்கே. இந்த இந்த இன்னும் கொஞ்சம் சாப்பிடு சாப்பிடு.
ரொம்ப நல்லா இருக்கு.
இந்தா
விளக்கெண்ணெய் ஊத்தி செய்தீங்களா?
ஐயோ, நெய் நெய் நெய். இந்த சாப்பிடு சாப்பிடு. என்ன விரல கடிக்கிற?
விரல அது நான் முந்திரி பருப்பாக்குன்னு கடிச்சிட்டேன்.
ம், சரிதான் போ. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விரலை கடிச்சுட்டே வந்தா என் கையில என்ன மிஞ்சும்?
மைசூர் பாக்கு மிஞ்சும்.
ஆஹா, இனிமே உனக்கு தேவையானதை அப்பப்ப நீயே எடுத்து வாயில போட்டுக்க. இந்தா. ம், தின்னு.
நீங்க விளையாடுறீங்க.
பாண்டியா, நீயா?
வாடா டேய், உன்னை கிட்டி கிட்டின்னு கிட்டிச்சு கிட்டியாப்பம் புளிஞ்சு.
சத்தம் போடக்கூடாது.
ஐயோ அவரை விட்டு, அவரை விட்டு, ஐயோ அவரை விடு,
செங்கமலம், பேசாத.
ஏய் கையை விடுறான், கையை விடுறான், கையை விடுறான், கையை விடுறான்.
செங்கமலம்,
யோசிச்ச பயல், விடுறா விடுறா.
ஆபத்து, எங்களை காப்பாற்ற யாருமே இல்லையா?
நான் இருக்கிறேன்.
அண்ணன் வந்தாச்சு, செங்கமலம், நம்ம அண்ணன் வந்தாச்சு.
யூசுப் கான், மகமத் கான், நீ எனக்கு வந்தாய். இந்த நாட்டின் தளபதி கட்டளை இருக்கிறேன். போகலையே.
தளபதியா நீ? இப்போது நீ குற்றவாளி. குற்றம் செய்தவன் எவனாயிருந்தாலும் சரி, மக்கள் மன்றத்தின் தண்டனையிலிருந்து தப்பவே முடியாது.
மகபாத், நீயும் நானும் ஒரே இனம், உறவு கொண்டாட வேண்டியவர்கள்.
உன் முறைகட்ட செயலுக்கு உறவு திரை போடுகிறாயா?
மரியாதையாக சொல்லுகிறேன், என்னுடைய பாதையில் குறுக்கிடாதே.
ஓஹோ, மற்றவன் மனைவியை கற்பழிக்க நீ முயற்சிக்கலாம், உன்னுடைய பாதையில் மற்றவர்கள் தலையிடக்கூடாது. பைத்தியக்காரா!
அண்ணே, ஆஹா, செங்கமலம், ஐயோ நான் என்ன துணைக்கு ஒரு ஆளை கூப்பிட்டு அந்த என்ன கொண்டுட்டு போல இருக்கேன். அப்படிதான் அப்படிதான் கத்தி எடுத்தா வீசுற. ஏய் சும்மா நிக்கிறியா? அந்த சட்டியால உத கொடுக்கட்டுமா? உதைக்கிறானே உதைக்கிறானே. இப்ப இவனை என்ன செய்தா தக்கும்?
பாண்டியா,
அவன் இந்த பக்கம் தள்ளுங்க, இப்படி தள்ளுங்க. எப்பா என் பிராணநாதா, என் பிராணநாதா, நெஞ்சல் அடிச்சு நெஞ்சல் அடிச்சு. கொண்டாங்க அவனை, மீன் மாதிரி சொல்றானே, கொண்டாங்க அவனை.
வாடா, உனக்கு நான் சரியில்லை, வா வாங்க வா. நில்லு. சண்டை சண்டை போடுறீங்களே நீங்க, எங்க வீடா கிடைச்சது? வையே வையே. கற்பழிக்க வந்ததுக்கு கரும்புள்ளி, பதவி கர்மம் கண்ண மறைச்சதுக்கு செம்புள்ளி, நிலைமையம் மறந்ததுக்கு செம்புள்ளி, நீ நினைச்சு நினைச்சு அழுவதற்கு கரும்புள்ளி கரும்புள்ளி செம்புள்ளி கரும்புள்ளி செம்புள்ளி கரும்புள்ளி செம்புள்ளி. எப்பா கைய வலிக்குதாப்பா.
புறப்படு அரண்மனைக்கு. தெருவிலே போவோர் வருவோரெல்லாம் உன்னை பார்த்து சிரிக்கட்டும். போ.
அமைச்சரே, வரிச்சுமைகளை குறைத்து மக்களின் வாழ்வை வளமாக்கி ஏழ்மை என்ற சொல்லுக்கே நமது நாட்டில் இடமில்லை என்ற பெருமையோடு வாழ வேண்டும். அப்போதுதான் எனக்கு நிம்மதி.
இதுவரை தாங்கள் நினைத்தது எதுவும் நடக்காமல் இருந்ததில்லையே.
மகபத், என்ன இது?
நாட்டின் தளபதிக்கா இந்த அவமதிப்பு?
அரசே, தாய் நம்மை பெற்றாள், தங்கையோடு பிறந்திருக்கிறோம். தாயையும் தங்கையையும் தாரமாக்குவதை மிருக இனத்தில் மட்டுமே காண முடியும். செஞ்சியின் மன்னவா, அடுத்தவன் மனைவி என அறிந்தும் ஆசைப்படுவது தவறு என தெரிந்தும் கள்ளர்களும் காட்டு புலிகளும் கூட கண்துயிலும் நள்ளிரவிலே முக்காடிட்டு முகத்தை மறைத்து வெட்கங்கெட்டு வீட்டுக்குள்ளே நுழைந்து கற்பழிக்க துணிந்தவனுக்கு என்ன தண்டனை செஞ்சியிலே?
சாகும் வரை சித்திரவதை.
தானை கொண்டு தடை பல வென்று யானை புரவி ஆட்பெரும் படைகளை களத்திலே சந்திக்க வேண்டிய யூசுப் கான் தளத்தின் பதி தளபதி தன் பதியை விட்டு நீதிக்கும் நேர்மைக்கும் புறம்பான நெறிகட்ட செயலுக்கு துணிந்து விட்டார்.
யூசுப் கான்,
அயலான் மனைவியை தவறாக நினைத்ததுண்டா?
ஏன் மௌனம்? உண்மையை சொல்.
மன்னிக்கவும்.
மன்னிக்க துரோகி.
அமைதி மன்னா, அமைதி.
இல்லை அமைச்சரை, இனி இவன் உயிரோடு இருக்கவே கூடாது.
மன்னிக்க வேண்டும் மன்னா, மன்னிக்க வேண்டும். தளபதி யூசுப் கான் தவறு செய்து விட்டாலும் பலகாலம் பணிபுரிந்திருக்கிறார் செஞ்சிக்கு. அதோடு தங்கள் தந்தையின் ஆலோசகராகவும் இருந்து சேவை செய்திருக்கிறார் என்பதை மனதிலே வைத்து கருணை காட்டுங்கள் மன்னா.
வேலியை பயிரை மேய்ந்தது என்ற சொல்லுக்கு இலக்கணமாகிவிட்டான். அமைச்சரை, இவனை தளபதி பதவியில் நீக்கி இருக்கிறேன். யூசுப், இந்த தவறே உனது கடைசி தவறாக இருக்கட்டும். ஜாக்கிரதை. பேரன்புமிக்க பெருமக்களே, மஹபத் கான் ஒரு சிறந்த வீரன். நம் நாட்டிற்காக பாடுபடுவதை லட்சியமாக கொண்ட கடமை காவலன், என் உயிருக்கு உயிரான தோழன். இன்று முதல் இந்த நாட்டின் தளபதியாக மஹபத் கானை நியமிக்கிறேன். தளபதி மஹபத் கான்,
தளபதி மகபத் கான், தளபதி மகபத் கான், தளபதி மகபத் கான், தளபதி மகபத் கான், தளபதி மகபத் கான், தளபதி மகபத் கான், தளபதி மகபத் கான், தளபதி மகபத் கான், தளபதி மகபத் கான்.
மகபத் கான், இந்த செஞ்சிக்கு மகபத் கான் தளபதி. இரண்டு தலைமுறைகளாக இந்த நாட்டிற்கு உழைத்த யூசுப் கானுக்கு நீங்காத அவமதிப்பு, பதவி குறைப்பு. மகபத் கான், என் முகத்தில் கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி ஊர் சிரிக்க வைத்த உன்னை என் கையாலே கொன்று குவித்து வஞ்சம் தீர்க்கும் வரை என் உள்ள கொதிப்பு அடங்காது மகபத் கான், அடங்காது. தேசிங், உன் தந்தை நடத்திய அந்தரங்க காதல் நாடகத்தை அன்றே அம்பலப்படுத்தியிருந்தால் உனக்கு இந்த செஞ்சின் அரசபீடமும் கிடைத்திருக்காது, எனக்கு இந்த அவமானமும் நேர்ந்திருக்காது. தேசிங், உன் நண்பனை செஞ்சிக்கு தளபதி ஆக்கி விட்டதாக பெருமைப்படாதே. என் பதவியை பறித்த உன் அரச பதவியை பறித்து பழிக்கு பழி வாங்கியே தீர்வேன். என் நெஞ்சை நெருப்பாக்கிய இந்த செஞ்சியை நிர்மூலமாக்கி விடுகிறேன். கோட்டை கொத்தளங்களை ரத்தக்களமாக்கி விடுகிறேன். சங்கராபரணி ஆற்றங்கரை சிவக்காலாக்கி விடுகிறேன். செஞ்சி கோட்டையின் அடிச்சுவடே தெரியாமல் இடித்து தகர்த்து மண்ணோடு ஆக்கி விடுகிறேன்.